ஃபாஸ்டா தண்ணி வருது புறம்போக்கு நாயே. மாத்தி இப்ப குளிக்கிறேன்டா புறம்போக்கு வந்து அம்மனமா தான் காட்டல, அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல காட்டிடுவேன், கவலைப்படாத.
வணக்கம் மாப்பிள, தேனியிலிருந்து இந்த பதவி யாருக்குன்னா இந்த இந்த கோட்டி கழுதைக்கு சட்டி பண்ணி நிற்கிதாமா செல்லுக்குள்ள. இந்த புறா இந்த சட்டி நல்லா இருக்கு, பெருசா இருக்கு. இது அங்கனக்குள்ள வீதியுள்ள வச்சு விற்காத, நேரா தேனி புது பஸ் ஸ்டாண்ட்ல வா, வந்து அங்கனக்குள்ள வந்து இதே மாதிரி காட்டு, சூப்பரா விற்கும். இதுல வேற இந்த கொண்டி முண்டைய முத்ராஸ் கொட்டையை வேற போட்டுக்கிட்டாளுங்க. இந்த பாருங்க, முத்ராஸ் கொட்டையை வேற போட்டுக்கிறாளுங்க. உக்காந்து எங்கிட்ட இருந்ததே வாரங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏண்டி இப்பத்தே ஒருத்தி ஒருத்தியா திருத்தி அவ அவ இப்ப சேலையை கட்டி போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. ஆவாசமா, ரொம்ப ஆவாசமா இல்லாம இப்ப கொஞ்சம் ஆவாசமா நடிக்க ஆரம்பிச்சாளுங்க. சரி முடிஞ்சு போச்சு, நீ பேசக்கூடாதுன்னு பார்த்தா நீ பலபடியும் நான் காவல்துறைக்கு வேலை வைக்கணுமா? நானு ஏமா சித்திரவதை பண்றீங்க? உங்களால உங்களுக்கு வியூவர்ஸ் வேணும்னா பிய்ய தின்னுங்கடி, அதுல வியூவர்ஸ் போக பிய்ய திங்கிற மாதிரி வீடியோ போடுங்க. இது பக்கத்து வீட்டுக்காரங்க பிய்யி அப்படின்னு போடுங்க, வியூவர்ஸ் கிடைக்கும். செருப்பு பிஞ்சு போகுது உக்காந்து எவ்வளவு போட்டுக்கிட்டு இருக்கீங்க.